மரணத்தை தடுக்கும் மர்ம ஊசி போடப்படும் தீவை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது மரணத்தை தடுக்கக்கூடிய ஊசி போடப்படுவதாக ஒரு மர்ம தீவு இருக்கு. அங்க உலகில் இருக்கக்கூடிய பல பணக்காரர்கள் வந்து அந்த ஊசியை போட்டுக்கிட்டு போறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதுல இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன அப்படின்ற தகவலை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மரணத்தை தடுக்கக்கூடிய ஊசி போடப்படுகின்றதா? உலக பணக்காரர்கள் வந்து அந்த ஊசியை போடுகிறாங்களா? இந்த தீவு எங்க இருக்கு? எதுக்காக இந்த விஷயம் சமூக வலைதளங்களா வைரலா பரவிட்டு இருக்கு அப்படின்ற தகவலை விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். இந்த உலகத்துல வாழக்கூடிய மக்களா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், எல்லாருக்குமே மரணம் என்பது நிச்சயம் தான். ஸோ மரணத்துல இருந்து யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்ற விஷயம் இன்னிய வரைக்கும் இருக்கு. ஆனா இப்போ சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மர்ம தீவுல மரணத்தை வெல்லக்கூடிய மருந்து கண்டுபிடித்ததாகவும் அந்த ஊசியை வந்து உலக பணக்காரர்கள் அனைவரும் வந்து போட்டுக்கிட்டு போறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சோ இது உண்மையா பொய்யா, இது இந்த இடம் முதல்ல எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெய்லி மெயில் அறிக்கையின்படி அமெரிக்காவின் ஹண்டுராஸ் பகுதியில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர், அதாவது 40 மைல் சொல்றாங்க. 40 கிலோமீட்டர்னா கம்மியா இருக்கும், 40 மைல் சொன்னா 60 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அமைந்துள்ள ரோட்டன் என்ற தீவில் தான் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ரோட்டன் சொல்லக்கூடிய அந்த தீவுல தான் இது மாதிரியான மரணத்தை வெல்லக்கூடிய, மரணமே ஏற்படாது, அப்படியே நீடித்த நாட்களா நாம உயிரோடவே இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மர்ம ஊசி போடப்படுறதா சொல்லப்படுது. இந்த தீவுக்கு தான் உலகத்துல வந்து பலதரப்பட்ட பணக்காரர்கள் வந்து வராங்க, வந்து அந்த ஊசியை போட்டுட்டு போறாங்க. ரொம்ப நாள் அவங்க வாழணும், அதை உயிரோடவே இருப்பாங்க அப்படின்ற விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த தீவுக்கு எப்படி போக முடியும்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா விசா இருந்தா மட்டும்தான் இந்த தீவுக்கு நேரடி விமானம் மூலியமா போக முடியும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சில பணக்காரர் வந்து இல்லீகலாவும் அதிகப்படியான பணத்தை கொடுத்து இல்லீகலா அந்த விசா இல்லாம அந்த தீவுக்கு வேற வழியா போயிட்டு அந்த தீவுல போய் ஊசி போட்டு வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மரணத்தை வெல்லக்கூடிய ஊசி நாம சொல்லக்கூடிய இந்த தீவுல போடுறதா சொல்லப்படுது. எல்லாரும் போய் போட்டுட்டும் வராங்க. ரோட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில இருந்து 40 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த தீவுல தான் இந்த மர்ம ஊசி போடப்படுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீவை யாரு உருவாக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீவை வந்து பிரிக்மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் உருவாக்கியதாகவும், இந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், இந்த தீவுல சட்ட விரோதமாக, அதாவது அமெரிக்காவுக்கு கீழே அந்த தீவு இருந்தாலும் அமெரிக்காவின் சட்ட திட்டங்களுக்கு எதிராக இந்த தீவு முழுக்க முழுக்க செயல்படுது அப்படின்ற விஷயம் அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சட்டவிரோதமாக பல்வேறு தரப்பட்ட மருத்துவ விஷயங்கள் வந்து இந்த தீவுல செய்யறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தான் நாம சொல்லக்கூடிய இந்த மரணத்தை வெல்லக்கூடிய ஊசி. அதாவது 60 வயசு இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு இந்த ஊசியை செலுத்தினா அவங்க நான் 20 வயசு குறைஞ்சி 40 வயசுக்கு வந்துருவாங்க. 40 வயசு இருக்கக்கூடிய ஒரு மனிதனா மாடுவாங்க, ஆரோக்கியமாக மாடுவாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. அப்படி சொல்லக்கூடிய இந்த ஊசி தான் வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. ஸோ 40 வயசு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஊசியை பயன்படுத்தினா அவங்க 20 வயசுக்கு வந்துருவாங்க.
20 வயசுல இருக்கிறவங்களுக்கு ஊசியை பயன்படுத்த அவங்க 10 வயசு வந்துருவாங்க. அப்படிதான் வந்து இதை நாம கட்டமைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படிதான் இருக்கிறதா சமூக வலைதளங்களும் ஊடகத்திலும் அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் இது மிகவும் பிரபலமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வயதை குறைக்கிறாங்க, இதன் காரணமாக மரணத்தை தள்ளி போட முடியுது அப்படின்ற விஷயமா பார்க்கிறாங்க. சோ இது நிரூபிக்கப்படாத உண்மையாக இருந்தாலும் இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உறுதியான தகவல் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா உணவு மருந்து FDA அப்படின்னு சொல்லுவாங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சிகிச்சையை வந்து அங்கீகரிக்கப்படலை. FDA சொல்லக்கூடிய அந்த சிகிச்சை வந்து இங்க அங்கீகரிக்கப்படலை. ஆனாலும் இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்ற ஒரு விஷயம் முன்னெடுத்தா நம்மளுடைய டிஎன்ஏவை எடுத்து அந்த டிஎன்ஏக்கு ஏற்றாற் போல எந்த டிஎன்ஏ வந்து மருந்தை வந்து நம்ம செலுத்திக்கிட்டா நமக்கு அந்த வயசு வந்து குறையும், மூப்பு நிலை வந்து குறையும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. சமீபத்துல வந்து நம்மளே ஒரு பதிவேற்றம் பண்ணியிருப்போம், ஒரு ஜெல்லி ஃபிஷ். அந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு மரணமே இல்லை அப்படின்ற விஷயமா நம்ம பதிவேற்றம் பண்ணியிருப்போம். சயின்டிபிக்காவும் நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டா ஜெல்லி ஃபிஷ் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட வயது அடைஞ்ச உடனே அதுவே வந்து அதுவே மறுசுழற்சி செஞ்சு அதோட வயசை குறைச்சி மீண்டும் இளமையாக மாறும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ அது போல டிஎன்ஏவோட இவங்க அதாவது வயதான டிஎன்ஏ எடுத்து அந்த டிஎன்ஏ எதுக்காக பொருந்தும் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த தீவுல அப்படின்ற விஷயமா சொல்லப்படுது. அந்த டிஎன்ஏவை பயன்படுத்தி இவங்களுக்கு அந்த ஊசியை செலுத்தி இவங்களுடைய வயசை குறைக்கிறதா பார்க்கப்படுகின்றது. சோ மரணத்தை வெல்லக்கூடிய, மரணமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு ஊசி போடப்படுவதாக சொல்லக்கூடிய இந்த தீவுல முக்கியமான விஷயம் இதுதாங்க, டிஎன்ஏ. இந்த டிஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த அதோட மூலக்கூறை கண்டுபிடிச்சு அதன் மூலியமா நம்மளுடைய வயதை குறைக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படும். இதுக்காக தான் உலக பணக்காரர்கள் அனைவரும் அந்த தீவுக்கு போறதாகவும் சொல்லப்படுது, அந்த ஊசியை போட்டுக் கொள்றதாகவும் சொல்லப்படுகின்றது. அவங்களுக்காகவே தனியா பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் காமனா அந்த ஊசி கிடையாது, எல்லாருக்கும் அந்த ஊசியை போட்டுற முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அவங்களோட டிஎன்ஏ எடுத்து அவங்களுக்கு ஏற்றாற்போல அந்த ஊசியை அமைச்சு அதை அவங்களுக்கு போடப்படுறதா சொல்லப்படுது. இதனாலதான் வயது வந்து 60 வயசுல நம்ம அந்த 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 தீவுக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா 40 வயது இளமையா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு அவன் பாடி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அமைப்பை, அந்த செயல்பாடை, அந்த உள்ளுறுப்புகள் அந்த செயல்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஆனா நாம சொன்ன இந்த எல்லா விஷயமும் உறுதிப்படாத தகவலா தான் இருக்கு. ஆனா சமூக வலைதளங்களும் தொலைக்காட்சிகளும் பாத்தீங்கன்னா சமூக ஊடகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் போயிட்டு தான் இருக்கு. இந்த தீவுல இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு விஷயம் சொல்லப்பட்டு தான் இருக்கு. அதிகாரப்பூர்வமான எந்த தகவலும் கண்டிப்பா இது வரைக்கும் இல்லை. ஆனா இப்படி கண்டுபிடிச்சிருந்தா உண்மையாவே ஒரு காலகட்டத்துல இப்போ அது வசதியானவங்க போட்டாலும் போக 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 கண்டிப்பா நமக்கு இல்லைனாலும் நம்மளோட சந்ததிக்கு பின்னாடி கண்டிப்பா இந்த ஊசி பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ரொம்ப கொஞ்சம் போக போக விலை குறைஞ்சுதான் ஆகும். அப்படி குறையும் போது கண்டிப்பா ஏழையா இருக்கவங்க கூட இதை போட்டுக்க முடியும். இதுல முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா 60 வயசுல ரொம்ப பலகீனமா நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க.
அவங்க இந்த ஊசி போடுறது மூலயமா 40 வயசுக்கு வந்தாலும் 40 வயசுக்கு ஒரு கொஞ்சம் திடகாத்திரமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா அந்த மர்ம தீவை பத்தின, அதாவது மரணத்தை வெல்லக்கூடிய மர்ம தீவை பத்தின தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்க பசங்க தேவைப்படாச்சு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோ. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படுவோம். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோட நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.